அதனால் அதை புரிந்து கொள்ளணும். நம்ம பரலோகத்தில் நமக்கு பலன் பெருசாக இருக்கணும். திரும்பி கொடுப்பான்னு சொல்லி கொடுக்குறீங்களா? வட்டி வரும்னு சொல்லி கொடுக்குறீங்களா? அப்புறம் போய் அவங்ககிட்ட சொல்லாத, நான் அந்த காலத்தில் உனக்கு குட்டு கொடுத்தேன் இல்லையா, அந்த டைமில் நான் லேண்ட் வாங்கி போட்டிருந்தா, நான் பூண்டு வாங்கி போட்டிருந்தா, நான் ஜ ஒரு ரெண்டு கிராம் வாங்கி போட்டிருந்தா இன்றைக்கி அதவே வளர்ந்து நிறைய ஆயிருக்கும். இந்த விளக்கெண்ணெய் கதையெல்லாம் உங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கணும். அதான் அந்த புத்தி உள்ள ஸ்திரீகள் சொல்கிறாங்க பாருங்க, வேணாம் வேணாம், நீ காசு காட்டில் போய் வாங்கிக்கோ. சபைக்குள்ளே வந்தோமா, பார்த்தோமா, கர்த்தரை பார்த்தோமா, பேசினோமா, அப்படியே கிளம்பிடணும். அதுக்கு மேலே ஏதாவது சிலமிசங்கள் அந்த மாதிரி எல்லாம் ஐக்கியங்கள் இருந்ததுன்னா அது உங்களை சபையை விட்டு துரத்தி விட்டுரும். அப்புறம் நீங்கள் கந்து வட்டிக்காரர் போல் ஆலயத்துக்கு வர மாதிரி இருக்கும். கர்த்தரை பார்த்துட்டு போய் அவனை தேடின்னு வருவீங்க. கர்த்தரை தேடுங்கள். காலையில் கர்த்தரை தேடணும்னா காலைல ஆராதனைக்கு அவனை தேடின்னு வருவீங்க. அவன் வரமாட்டான், கூகுளில் பார்க்க போகிறான், இதில் என்ன இருக்குது. சாயந்தரம் அன்னைக்கும் சாயந்தரம் கர்த்தரை தேடி வருவீங்க. கர்த்தரை தேட மாட்டீங்க. மறுபடியும் சொல்கிறேன், அவனை தான் தேடுவீங்க. மறுபடியும் அவன் வரமாட்டான், கூகுளில் பார்க்க போகிறான். கூகுளில் வந்தாலும் பிடிக்கிறேன்னாக்கா அவன் யூடியூப்பில் பார்க்க போகிறான். ஆக்சஸ் ஆகல நம்மளை. இதெல்லாம் தேவையா? ஆனால் கடன் கொடுக்கணுன்னா இது இதெல்லாம் வந்து நியமிக்க நியமிச்சுக்கணும். மனசில் கொடுக்குறோம், வரலன்னா விட்டுறணும். எனக்கு முடியல, எனக்கு இங்கே வலிக்குது அங்கே வலிக்குதுன்னா உனக்கு வலி பெருக்கும். என்னையா இது சாபமா, கொடுத்த பனிஷ்மெண்ட்டானா? ஆமாம், you are not a Christian. பணம் கேட்டான், அட பாவி, வாங்கிட்டு இதை வார்த்தை பேசுறிய அப்படின்னு என்ன சொல்ல போறீங்க? அவனுக்கு வக்காலத்தா இது, இதெல்லாம் செய்யலாமா, இப்படி ஒரு பாஸ்டர் பேசலாமான்னா வசனம் அதான் சொல்லுது. வசனம் மிஞ்சி எங்கன்னா போனோன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். யூடியூப்பில் கேட்குறவங்களும் சரி, இல்லை நேரில் பேச இது பண்ணுறவங்களும் சரி, can ask me. இது இப்படி தான் பண்ண முடியும். உங்களுக்கு பலன் பரலோகத்தில் பெரிதாக இருக்கும். தசமா காணிக்கைக்கு அப்பால் பட்டது. இது அவங்ககிட்ட கொடுத்துட்டு தசமத்தில் கட் பண்ண போறீங்க. கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார்னு கொடுக்குற ஸ்தானத்தில் இருக்குதா? சந்தோஷம். நம்ம ஆத்மாவுக்கு பங்கம் இல்லாமல் நம்ம நடந்து கொண்டா உடலில் வியாதி வராது. அந்த மகாபாவியை நினச்சி சில பேர்லாம் அப்படி தான் ரொம்ப கண்ணில் போய் மூக்கில் வந்து நம்மளை ஒரு மாதிரி பண்ணி நம்ம ஆவிக்குரிய ஆள் தத்துவத்தையே மாற்றி விட்டுருவோம். அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் கர்த்தருக்குள்ளே இருந்த வாழ்க்கையை கூட அஞ்சு மாதத்துக்குள்ளே அவன் டார் டாராகிடுவான். ரட்சிப்பின் வஸ்திரமா அது வஸ்திரமா இப்போ தொங்கி கொண்டிருக்கிற வேஷ்டியை மடிச்சு கட்டுற அளவுக்கு பண்ணி விட்டுருவான். சுருக்கமாக சொல்கிறேன். பண்ணிட்டு அவன் என்ன பண்ண முடியும்? போச்சா உங்களுது தான் முதல்ல. நீங்கள் சேர் எடுத்து அடிக்கிற பொழுது முதல் கரை யார் கையில் படுது? நம்ம கையில் படுது. இதுதான் வாழ்க்கை. ஆனால் தயவுசெய்து இந்த விஷயத்துலெல்லாம் சபை பார்த்து நடந்து கொள்ளணும். பரலோகத்தில் மிகுதியாக வருதா அந்த தான தர்மங்களில் போயிடணும். கொடுத்தோம் கடன் திரும்பி எப்போ வரும்? வரும். கொடுத்தா வாங்கிக்கோங்க, கொடுக்கலன்னா தான தர்மத்தில் ஏற்றுடணும். ஐயோ அது எப்படி இது எப்படி, நான் இதுக்கு வச்சுதான் அதுக்கு வச்சுதானாக்கா அதெல்லாம் நீங்கள் தான் பார்த்து நடந்துக்கணும்.
மணி மேனேஜ்மெண்ட் சொல்கிறேன். ஆனால் வட்டி என்பது நம்முடைய வாழ்க்கையில் ஒர்க் அவுட் ஆகாது. பழைய ஏற்பாட்டில் போட்டிருக்குது, அந்நியனுக்கு நீ வட்டி கொடு, சகோதரன் கொடுக்காதேன்னு. நான் சகோதரனும் அந்நியனும் ஒன்றும் பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை. சகோதரன் அந்நியன் ஆவான் வாங்கிட்ட பிறகு. அப்புறம் இது இதை வச்சு நீங்கள் சபைக்குள்ளே வந்து கண்ணீர் கொடுக்குறதோ இது மாதிரிலாம் நிறைய நடந்துருக்குது. ஐயோ அப்படியா பண்ணால் அந்த படுபாவி அப்படின்ட்டு பாஸ்டர் சொல்ல போய் கடைசியில் பெரிய பிரச்சனையே பாஸ்டருக்கு ஆயிடுச்சு. என்ன ஆச்சுன்னா ஒன்றும் இல்லை, ரெண்டு பேருமே சபையில் இல்லை, விசுவாசிகள் ரெண்டு பேருமே சபையில் இல்லை. இதில் எனக்கு வேண்டிய விசுவாசி, இது மூத்த விசுவாசி, அது ஊத்த விசுவாசியெல்லாம் கிடையாது, எல்லாமே ஒரே மாதிரி தான். சரி கொடுத்தியா சந்தோஷம். இந்த வசனத்தை நானாக தான் சொல்லியிருப்பேன். கைமாறு கத்தாம கொடு, உனக்கு வியாதி இருக்காது, உனக்கு வேதனை இருக்காது, உனக்கு சோதனை இருக்காது. ஒரு பாடம் கற்றுக்கிட்ட, அது வட்டி கொடுற கேஸ் வந்து சொல்லுதுன்னா எப்படி இருக்கும்? ஆ ஆ அப்படியா அப்படியா செஞ்சாவன் அப்படின்னா அவ்வளோதான், நம்மளுடைய மகிமை போயிடும், ஊழியத்தினுடைய மகிமையும் கலைக்க ஆரம்பிச்சிடும். நெசம் இது. ரசிமைகள் இப்படியெல்லாம் புறப்பட்டு வருவாங்க. வட்டி கொடுறவன் விஷயத்துலலாம் நம்ம தலையிட முடியாது. அந்த வட்டி தொழிலையும் கத்தர் அருவருக்கிற காரியம் அது. தயவுசெய்து அதில் போயிடாதீங்க, வேணாம். அது வெவ்வேறு விதத்தில் பிரச்சனைகளை கொண்டு வந்து விட்டுறோம். இதோடு நான் அதை பற்றி பேச விரும்பலை. வட்டி தொழில் வேணாம். ஆவிக்குரிய ஜனங்கள் வேறு தொழில் எவ்வளோ இருக்குது. கர்த்தர் அருவருக்கிற அசுத்தமான தொழில்களில் இது ஒன்று. அதனால் இதற்குள்ள நம்ம போகக்கூடாது. கர்த்தர் உங்களை உயர்த்துவார். அதுக்கு தான் சொன்ன காலைல சொன்ன தீர்க்கதரிசனம் இந்த ஜூன் மாதத்தில் நிறைவேறும். இன்னும் நிறைய பெருகும் உங்களுக்கு. நம்ம கடன் வாங்கியிருக்கிறோம் அல்லது கொடுத்துருக்குறோம், அதில் எவ்வளோ நெருக்கம் இருக்குதுலாம் தெரியும், அந்த வலி வேதனைலாம் தெரியும் உங்களுக்கு. அதனாலே சபை ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும் இந்த விஷயத்தில். ஏன்னா ஐயா எப்படி தான் இவெல்லாம் தாங்குறானே தெரில ஐயா அப்படின்லாம் நிறைய பேர் சாட்சி பகிர்ந்துருக்குறாங்க. நான்லாம் முடியவே முடியாது, என்னால் தாங்கிக்கவே முடியாது, அந்த டைமுக்கு கொடுக்கலன்னு இவங்கெல்லாம் தாங்குறாங்க, என்னால் தாங்க முடியாது. இது ஃபேக்ட் இது. அதனால் சபை அதில் அவ்வளோ டக்குன்னு போய் இதில் ஸ்லிப் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஆனால் எதுக்கு இந்த சத்தியம் என்று போதிக்கப்படுக்கு தான் இனி உங்கள் இந்த ஜூன் மாதத்துலேருந்து உங்கள் பொருளாதார நிலைமை மாறும். எல்லாத்துலேயும் மீதி எடுப்பீங்க, மீதி எடுப்பீங்க. அப்போ என்ன பண்ணணும், அந்த மனசு குறுக்கு புத்தி வந்துடும். நான் விதைத்து பெருக பார்க்குறேன், என்ன நான் விதைக்கிறேன், அதுதான் அடுத்து நம்ம பார்க்க போகிறோம். லூக்கா எட்டு பதினாலில் முள்ளுள்ள இடங்களில் விதைக்கப்பட்டவர்கள் வசனத்தை கேட்கலா இருக்கிறாங்க. கேட்ட உடனே போய் பிரபஞ்சத்துக்குரிய கவலைகளாலும் ஐஸ்வர்யத்தின் சிற்றமங்களினாலும் நெருக்கப்பட்டு பலன் கொடாது இருக்கிறாங்க. யாரு? லூக்கா எட்டு பதினாலில் வாசிக்கிறோம். முள்ளுள்ள இடங்கள்ல நடுவில் ஐஸ்வர்யத்தின் மயக்கம், சிற்றின்பங்கள், இது சரிப்பட்டு வராது. இது ஆலயத்துக்கெல்லாம் வருவாங்க போவாங்க. நடுவில் பிஸ்னஸ் பண்ணுறேன், பிஸ்னஸ் மீட்டு, ரியல் எஸ்டேட்டு, அந்த எஸ்டேட்டு இந்த எஸ்டேட்டுன்னு லேண்டி வந்து கிடையாது, பூண்டி வந்து கிடையாது, ஒன்றும் கிடையாது. தரகு வேலை பார்க்கறதுக்கு இல்லாதெல்லாம் வாயை வச்சுட்டு சும்மா இல்லாமல் வாயால் சம்பாதிக்கிறோம் நினச்சின்னு ஏதாவது ஒன்று பண்ணி ஆவிக்குரிய ஜீவத்தை அழிச்சு கொள்வீங்க. உங்கள் அருமையாக துதிக்கிற வாயில அள்ளி வரும். வியாபாரம் என்றால் பொய் சொன்னால் தவறில்லைன்னு உங்கள் மனசு சொல்லும். அது மாட்டிக்கவும் மாட்டிக்குவீங்க. இதிலெல்லாம் நிறைய அப்புறம் கடைசியில் என்னென்னமோ வார்த்தைலாம் வாயில வந்துடும். இது முள்ளுள்ள இடம், கண்ட்ரோல் இருக்காது. அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து நெருக்கப்பட்டு பலன் கொடுக்காம போயிடுறாங்க. விதை அடுத்தது நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்ட வசனத்தை கேட்டு உண்மையை நன்மையாய் தன் இருதயத்தை காத்து கொண்டு பொறுமையுடனே பலன் கொடுக்கிறவர்களா இருக்கிறாங்க. பலன் பலன் இப்படிதான் கொடுக்கணும். பொறுமையோடு காத்து கொண்டா பலன் கொடுக்கலாம். வலது கையினால், அதாவது வலது கை சேர்ந்த இடது கை தெரியக்கூடாது. பொறுமை கொடுக்கறது கூட நம்ம தமட்டை அடிக்கக்கூடாது. நிறைய பேர் கொடுக்குறவங்க அதை பற்றி பேசுறதே கிடையாது சபையில், நான் பார்த்துருக்கிறேன். ஆமாம், அது அது வந்து நிறை குடம், தழும்பாது இருக்கணுன்றது தான் கர்த்தருடைய ஆசீர்வாதம். குறை குடம் தான் கூத்தாடும். எதுவும் பேச்சே இருக்காது, கொடுக்கறத பற்றியும் தெரியாது, வாங்குறது அதாவது இந்த கை சேர்த்து அந்த கை தெரியக்கூடாது, அவ்வளோ ரகசியமாக இருக்கிறது. தான தர்மங்களாக இருந்தாலும் சரி, காணிக்கையாக இருந்தாலும் சரி, இது ஒரு financial management law, principles of financial management. சம்மந்த போதகருக்கு மட்டும் வரும் ஃபோன் கால், காணிக்கை செலுத்த வருகிறோம், அவ்வளோதான். அது பிறகு எந்த ஓங்கிய பயத்தை எடுக்கிறதா இத்தனை ஆண்டுகள் நான் பார்த்ததே இல்லை. இப்படியும் ஜனங்கள் இருக்கிறாங்க, சபையிலே இருக்கிறாங்க. சாட்சி நான் சொல்கிறேன், நல்ல நிலமா முள்ளுள்ள இடமா என்று நம்ம தான் பார்த்து கொள்ளணும். கைமாறுக்கிறதாவது கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா நமக்கு ஒரு செழிப்பு வருகிற பொழுது திடீர்னு புது பிஸ்னஸ் நாலேஜெலாம் வந்துடும். அந்த பணம் வர பொழுது பல பேய்கள் நம்ம தேடி வரோம், நட்பு உறவுன்ற பேரில். சும்மா இருக்கிற காசு பேங்க்கில் இந்த மாதிரி பண்ணலாம், அந்த மாதிரி பண்ணலாம், அது போட்டால் இது வரும், அது போட்டால் இது வரும், இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகாது. இதெல்லாம் எந்த மாதிரி கேஸுன்னு கேட்டால், முள்ளுள்ள இடங்களை விதைக்கிறது, கல்லுள்ள இடங்களை விதைக்கிறதெல்லாம் எந்த மாதிரி பீப்புள்னு கேட்டால், அப்போஸ்தலர் நடபடிகள் மூன்றாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தில் நீங்கள் பார்த்தால் தெரியும். வலது கையினால் அவனை பிடித்து தூக்கி விட்டான், உடனே அவனுடைய கால்களும் கரடுகளும் பலன் கொண்டது. யாரு? தாயின் வயிற்றிலிருந்து பிறந்த சப்பானியாய் வந்த மனுஷன். கிறிஸ்துக்குள்ள பிறக்கல, இது பரிசுத்தாவிக்குள்ள பிறக்கல, கிருபைக்குள்ள பிறக்கல, வார்த்தை சத்தியத்துக்குள்ள பிறக்கல. தாய் சரீர ரீதியில பிறந்து இவன் தேவாலயத்தின் வாசலிருந்து பிச்சை எடுத்து கொண்டு இருக்கிறான். தேவாலயத்துக்குள்ளே போக முடியல. பேதுருவையும் யோவானையும் பார்த்துட்டு இவன் மறுபடியும் ஆரம்பி எல்லாரும் கேட்குற மாதிரி கேட்குறான் பிச்சை போடும்படி. அவர்கள் பாருங்க என்ன அழகாக சொல்கிறாங்கன்னு, வெள்ளியும் பொண்ணு என்னிடத்தில் இல்லை. அது இல்லைன்னு தான் இவன் பிச்சை கேட்குறான். பாஸ்டரு, அப்போஸ்லரு, டாப்பு. அப்போஸ்லர்னா எல்லாத்துக்கும் மேலே இல்லையா? பிச்சைக்காரனுக்கு பாஸ்டர் காசு போட மாட்டாரா? கிளி தெரிக்க மாட்டாங்களா? அருணு விரலுக்கு சுண்ணாம்பு வைக்க மாட்டாங்களான்லாம் கேட்குற மாதிரி இருக்குது. நம்ம ஆளுங்க என்ன சொல்கிறாங்க? வெள்ளியும் பொண்ணு என்னிடத்தில் இல்லை.
நம்ம ரெண்டு பேரும் ஒரே லெவலில் தான் இருக்கிறோன்னு சொல்லி எடுத்துக்கிறதா, இல்லை எப்படி எடுத்துக்கிறதுன்னே தெரில. பிச்சைக்காரனுக்கு ஈக்குவலாக நம்ம இருக்கிறோமா, இல்லை பிச்சைக்காரன் காசு கேட்டு ஏதாவது ஒரு ரூபாவது போட்டிருக்கலாமே, இல்லை அதை காட்டிலும் உன்னதமான காரியம் அவனிடத்துல வருகிறது. அதாவது அவனை பார்க்கிற பொழுது விசுவாசிக்கேற்ற ரட்சிப்புக்கேற்ற விசுவாசத்தை கண்டு அவனை தூக்கி எடுக்கிறாங்க. அவனை எல்லாம் பிச்சைக்காரனுக்கு போய் யாராவது கை கொடுப்போமா? எவ்வளோ நேரம் பேசுவாங்களா அப்போஸ்தலர்கள்? விசுவாசிக்கிட்ட பேசிக்க டைம் இல்லைன்றான். அவனை அப்படியே வேற மாதிரி, அது வேற ஒரு கட்டமைப்பில் இருக்கிறான். அதை போய் பார்க்குற விசுவாசி வேற மாதிரி போய் பார்த்துட்டு வருது. இதை பார்த்தாலே வெறுத்துரும் நம்மளுக்கு. இவன் பேமெண்ட்டில் இருக்கிற வா இப்போ பிச்சைக்காரன், தாயின் வயிற்றுலேருந்து சப்பானியாக பிறந்தவன், இவனை தூக்கிட்டு வந்து வைப்பாங்க, தூக்கின்னு கொண்டு போவாங்க. இவன் டிப் டாப்பாக ட்ரெஸ் பண்ணி சென்டேஷன் உட்காந்து ஒரு ஆஃபீஸ் போகிற மாதிரி. இவன் மேலே வர வாடை என்ன, இவன் தோற்றம் என்ன, பிச்சைக்காரங்க சைக்காலஜியெல்லாம் உங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரில, எனக்கு கொஞ்சம் தெரியும். அந்த இடத்துலேயே நம்மளுக்கு ஆட்கள் இருக்கிறாங்க. அவங்க சொல்லுவாங்க நல்லா ட்ரெஸ் பண்ண போனால் காசு கொடுக்க மாட்டாங்கன்னு. பிச்சைக்கார மாதிரி போகணுன்னு சொல்கிறாங்க இல்லையா? ஆ, அந்த பிச்சைக்கார மாதிரி இருக்குன்னு சொல்கிறாங்க இல்லையா? ஆ, பிச்சைக்காரனா அவங்க தோற்றம் ட்ரெஸ்ஸு எல்லாமே இருக்கும். எல்லாத்துக்கும் ஒரு காஸ்டியூம் இருக்குது, எல்லா தொழிலுக்கும். பிச்சைக்காரன் இப்படி தான் இருக்கணும். என்னடா இப்படி இருக்கிற அப்படின்னு நான் கேட்டால், சார் இப்படி தான் கலெக்ஷன் ஆகும். நான் வேலைக்கு போகிற காலத்துலேயே சொல்கிறேன். அவன் அந்த காலத்துலேயே மூவாயிரம் ரூபா சம்பாதிப்பான் ஒரு நாளைக்கு பிச்சைக்காரன். ட்ரெயின் ஃப்ரீ, பஸ்ஸு ஃப்ரீ, எங்கே இருந்தாலும் அவனுக்கு அந்த சில்லறை வாங்கின சில்லறையும் ஒரு வியாபாரம் பண்ணுவான். சில்லறை கொடுக்குறதுல அது ஒரு டென் பர்சன்ட் கமிஷன் வேறு அவனுக்கு. தெரிஞ்ச அந்த தகவல்கள் அந்த காலத்து தகவலை வச்சு சொல்கிறேன் உங்களுக்கு. அதனால் பிச்சைக்காரன்ற விஷயன்றது மட்டமாலாம் நான் சொல்ல, அவங்க வருமானம் என்னன்னு தெரியும், அவங்க பின்னாடி என்னன்னு தெரியும், அவங்களுடைய டீப் ரூட் வேறு. அது நம்மளை விட மேலே கொஞ்சம் காசு வச்சுக்கிற ஜனங்க தான் அது. தொழில் என்னமோ பிச்சை, தோற்றம் என்னமோ அது ஒரு மாதிரி இருக்கும். எதுக்கு நான் இதெல்லாம் இவ்வளோ விவரித்து சொல்கிறேன்னா, கை கொடுக்குறாங்கன்னாலே அங்கேயே அப்போஸ்தலர்கள் எங்கேயோ போயிட்டாங்கன்னு அர்த்தம். நம்மகிட்டே கை கொடுக்க மாட்டான், கொரோனா வருதுன்னுவான், நடக்குது இல்லையா? பிச்சைக்காரன்ட்ட போய் கை கொடுப்பானா? அதான் என் அப்போஸ்தலர். வெள்ளியும் இல்லை பொண்ணும் இல்லை, ஆனால் சமத்துவம் இருக்குது, உன்னிடத்துல விசுவாசம் இருக்குது. முதல் அவன் முகத்தை உத்து பார்க்குறாங்க. இப்போ நம்ம மோஞ்ச பார்க்கறதே கஷ்டமாக இருக்குது. விசுவாசிகளை போதகர் பார்க்கறதே கஷ்டமாக இருக்குது காலகட்டத்தில். பிச்சை எடுத்துக்கொண்டிருக்கிறோன்னப்ப இதெல்லாம் நடக்கிற கதையா அது? அது அந்த மாதிரியெல்லாம் இறங்கி போய் ஊழியம் செஞ்சு தான் பிச்சைக்காரன் சாட்சியாக மாறினான். வெள்ளியும் பொண்ணு என்னிடத்தில் இல்லைன்னு சொன்னது கூடிய ரகசியம் சொல்கிறேன். என்னத்துல இயேசு நாமத்தில் எழுந்துரு. கரடுகளெல்லாம் பலன் கொண்டது. அவனை பிடித்து தூக்கி, அவனை வலது கையினால் பிடித்து தூக்கி விட்டான். கிட்ட போவீங்களா? ஆ, கிட்ட போயிடுங்களேன் பார்ப்போம். அப்படி தள்ளி வேணா ஒரு ரூபா போடுவான் டங்குன்னு, இல்லை அஞ்சு ரூபா காயின் போடலாம், அதிகபட்சம் இல்லை பத்து ரூபா போடலாம். போய் கையெல்லாம் பிடிச்சி இப்படி எச்செல்லாம் தூக்க முடியாது.
அதுவும் பிச்சைக்காரனு, அதுவும் டெய்லி உட்கார பிச்சைக்காரனு. நீங்கள் தர்மம் வேணா பண்ணலாமே தவிர அவனோடு கை கோக்க முடியுமா? நாட்டு நிலைமை சொல்கிறேன், நிலை நடைமுறையை புரிந்து கொள்ளணும். தூக்குனாங்க ஐயா. அதனால தான் அந்த மனுஷன் சொன்னா, வெள்ளியும் பொண்ணு என்னிடத்தில் இல்லை, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் எழுந்து அவன் துள்ளி குதித்து நடந்தான். இன்னைக்கு அநேகர் இப்படி தான் காணப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. ஆள் தூக்கி விடுறதுக்கு இல்லை, தூக்கி விடுக்கிறதுக்கு இல்லை. விசுவாசிகளுக்குள்ளே இந்த பிரச்சனை இருக்கும், தூக்கி விடுக்கிறதுக்கு இல்லை. நான் சொல்றேன், இயேசுவின் நாமத்தை பயன்படுத்து, உனக்கு தேடி ஒத்தாசைகள் வரும், கரடுகள் பலன் கொள்ளும். நம்ம கற்றுக்கொண்டோம். சீஷன் யாருன்னு தெரியும், அப்போஸ்தலன் யாருன்னு தெரியும், மேய்ப்பன் யாருன்னு தெரியும், சுவிசேஷ யாருன்னு தெரியும், போதகன் யாருன்னு தெரியும். இவங்க எல்லாம் வேற கட்டமைப்பில் இருக்கிறாங்க. அஞ்சு விதமான கட்டப்பட்ட ஊழியத்தில் இருக்கிறாங்க. கிட்ட கூட வரமாட்டாங்க. அதுதான் சத்தியம். இவங்களுக்குன்னு ஒரு குரூப் இருக்கும், இவங்களுக்குன்னு ஒரு தரம் இருக்கும். அந்த தரத்துக்குரிய ஜனங்கள் எடுத்து தான் இவங்க மூவ் பண்ணுவாங்க. இது நடைமுறை, இது வந்து ஃபேக்ட். இது போய் பிச்சைக்காரனெல்லாம் கட்டி பிடிச்சி அப்படியே தூக்கி எடுத்து வலது கையில் போடு, அதுவும் வலது கையில் என்ன ஆகுது தெரியாமல் தள்ளி அவன் மேலே பட்டாலே ஐயோ அவ்வளோ ரொம்ப வலி ஜிஸியாக இருக்கும், கலீஜாக பார்ப்பான். மனிதன் தானே. அந்த அந்த அளவுக்குலாம் மெச்சூரிட்டி வரல. வல்லமை வாரம் பெற்று இவ்வளோ அற்புதம் செய்கிற ஊழியக்காரனுக்கு இந்த மாதிரி இருக்குதான்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா இருக்காது. அவனுக்கே தெரியாது நடக்கிறதா அற்புதம். மேடையிலேருந்து கர்த்தர் கொடுக்குறார் சுகம், கும்பலாக வராங்க, அற்புதம் பெறுறாங்க, ஏஞ்சி நடக்கிறாங்கன்னா அது விஷயம் வேறு. தனிப்பட்ட விதத்தில் அவனை போய் பார்க்கறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடும். இன்னைக்கு இருக்கிற நிலவரம் சொல்கிறேன். பலன்லாம் கொடுக்காது அதெல்லாம். அவனுக்கு தெரியுமா, குருடர்கள் திறக்கப்பட போகிறாங்க, க செவிடர்கள் கேட்கப்பட போகிறாங்க, முடல் நடக்கப்பட போகிறாங்கன்னு விசுவாசிக்கலாம். பொதுவான வார்த்தை அது. அது தேவன் செய்கிற அற்புதம். அந்த கூட்டத்தில் நடக்கிற அற்புதத்தில் தான் அவன் தெய்வீகமே தெரியும். தனிப்பட்டத்தில் போய் பார்த்தா அவ்வளோதான், இவன் ரொம்ப டேமேஜாக இருப்பான். பொருளாதாரத்தில் மட்டும் சொல்ல, இந்த மாதிரி விஷயத்துலலாம் அவ்வளோ நெருங்கியெல்லாம் அவங்க வரமாட்டாங்க. இது வந்து நாட்டு நிலவரம். அற்புதங்கள் அதிசயங்கள் பிரகாசிக்கிற நட்சத்திரங்கிட்ட பக்கத்தில் போதே கஷ்டம். ஆனால் இவர்களுக்கு இறங்கி வந்தாங்க. அவனுக்கு பலன் வரணும்னா, ஒரு முடவனுக்கு பலன் வரணும்னா நம்ம இறங்கி போகணும். இது வெளியில் எங்கேயும் இருக்காது, நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கும். நம்ம வீட்டில் யாரா பிச்சைக்காரன்னு கேட்பீங்க. ஒரு இடம் தேவைப்படுது அவனுக்கு, உங்கள் தொடுதல் தேவைப்படுது. அவனை கரடுகள் எல்லாம் பலன் கொள்ளணும். அவனால் எழும்ப முடியல, கிறிஸ்துக்குள்ளே எழும்ப முடியல. நீங்கள் உங்கள் குடும்ப அங்கத்தினரில் நான் சொல்கிறேன், அவன் உட்காந்துட்டான், ஆலயத்துக்கு வெளில தான் இருக்கான், உள்ள ஆலயத்துக்குள்ளே வரல. எப்படி அது? நீங்கள் தான் அப்போஸ்தலர், நீங்கள் தான் தீர்க்கதரிசி, நீங்கள் தான் மேய்ப்பர், நீங்கள் தான் போதகர், நீங்கள் தான் சுவிசேஷகர். இன்னொரு போதகர் இடத்தெல்லாம் கொண்டு போக முடியாது. நம்மளுடைய குடும்ப அங்கத்தினோட நிலைமை வேறு மாதிரி இருக்குது. அவன் பிரசங்கத்தில் இதை கதையாக சொல்ல இருப்பான், யாருக்காது தேவையாதெல்லாம் நமக்கு.
பிரச்சனை ஆகிட்டு அதெல்லாம். அதனால சொல்றேன், கர்த்தர் இந்த நாளிலே உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். பரலோகத்திலே பலன் பெருசா இருக்கும். இதில் தான் கர்த்தர் டென்ஷன் ஆகி சொன்னது, என் நாமத்தினால் தீர்க்கதரிசனம் சொன்னீங்க, உங்களை நான் அறியேன், சுகமாக்கினீங்க, அற்புதம் செஞ்சீங்க, வேணாண்டா நீங்க, உங்களை யாரையுமே தெரியாது எனக்கு, உங்களை அறியேன், அக்கிரம சேகார் என்னை விட்டு அகன்று போகணும் கர்த்தர் சொந்தக்காரன். காரணம் இதுதான். இவங்க பிரகாசிக்க ஆரம்பிச்சோன்னே எல்லாருடைய விளக்கு அணையிற மாதிரி ஒரு பிரகாசம் இருக்கும். இது நடைமுறை. இது முதல்ல ஆள் அட்ரஸ் இருக்காது, அதுக்கப்புறம் தேவன் பயன்படுத்த பயன்படுத்த பயன்படுத்த, அதனால தான் நிரந்தரமாக அந்த பயன்பாட்டுக்குள்ளே இருக்கிறது, நிரந்தரமாக ஒரு இடத்துல இருக்கிறது இல்லை. டக்குன்னு அஞ்சு போயிடுது, டக்குன்னு விழுந்து போயிடுது, டக்குன்னு மறைஞ்சு போயிடுது, டக்குன்னு பூமியில இல்லாத போயிடுது. கொஞ்சம் மகிமை இயற்கைக்கு மேற்பட்ட விதத்தில் கர்த்தர் பயன்படுத்துகிற பொழுது இந்த அப்போஸ்தலர்கள் வெளியே இல்லை பொண்ணு இல்லைன்னா அவங்ககிட்ட இல்லைன்னு இல்லை, உனக்கு அது கொடுத்தாலும் மறுபடியும் பிச்சை தான் எடுப்பேன். உனக்கு யாரும் செய்ய முடியாத ஒரு காரியத்தை நான் செய்ய போகிறேன். தேவ சிந்தை இது, அதுதான் காரியம். அவர்கள் அப்படி இறங்கி வந்த அப்போஸ்தலர்கள் தொடுவான ஐயா இன்னைக்கு இந்த மாதிரி அற்புத வரம் பெற்றவன் மொதல் அவன் கிட்ட போக முடியுமா? போக விட்டுருவானுங்களா? அதுக்கு முன்னாடி ஒரு டீம் இருக்கும், அதுக்கு மேலே ஒரு டீம் இருக்கும். அவன் தூரம் டிவியில் பார்த்துக்கோ, ஐயாவை டிவியில் பாரு, ஐயா இங்கே பாரு, ஐயா ஐயா ஐயான்ட்டு இதுங்க சுற்றி அவனை கிட்டே சேர்க்காதுங்க. கத்ரா பார்த்து கொடுக்குறது தான் சோகம். சத்தியத்தை அறியுங்க, சத்தியத்தின் மூலம் விடுதலை பெறும். கண்களை மூடி கர்த்தரை நோக்கி பார்ப்போமா? பரலோகத்துக்குரிய மகிமை இது, பரலோகத்துக்குரிய பலன்கள். நாளைக்கு எல்லாம் யூடியூப்பில் கர்த்தர் சித்தமானால் எல்லாம் ஏற்றப்படும். நீங்கள் போட்டு கேட்டுக்கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். பார்க்குறவங்க நீங்கள் அதை மனதில் வைத்துக்கொள்ளுங்க. பிளேலிஸ்டில் இருக்கும், பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கொள்ளுங்க. ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறோம். பரலோகத்துக்குரிய பலன்களை தியானிக்க கிருபை செய்தீர். பூமி பூமிக்குரிய பலன்களை தியானிக்க கிருபை செய்தீர். இந்த பலன்கள் சபையை இறங்குவதாக இந்த ஒன்றாம் தேதியில விசேஷ நன்மையினால் உம்முடைய பிள்ளைகளை முடிசூட்டும். தேவ சமூகத்தை புறப்படுகிற நாளை ஆசீர்வதிப்பீராக. அற்புதங்களை செய்ய எல்லா நோய் நொடிகளுக்கு விலக்கி பாதுகாத்துக்கொள். தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களிகூர், நான் உனக்கு பெரிய காரியங்களை செய்வேன். வாதை உன் கூடாரங்களை அணுகாது, பொல்லாப்புனுக்கு நேரிடாது. உன் சம்பாதியத்தை பெருக பண்ணுவேன், சௌக்கியத்தை ஆரோக்கியத்தை திரும்ப பண்ணுவேன். நீர் மீது நடக்கின்ற அனுபவத்தை சபையாருக்கு கர்த்தர் வைத்தமைக்கு ஸ்தோத்திரம். ஒரு அற்புதத்தின் மாதமாக இதை மாற்றி கொடுப்பீராக. அதிசயங்களை நடைபெறட்டும். இயேசுவின் ரத்தத்தை தெளிகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் சகல உபகாரம் வரும்.